சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு நான் இன்னும் கதவை திறக்கலை வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் இருக்கேன் உடனே தரங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க ஒரு ஒரு மாதம் முன்னாடி அக்டோபர் எண்டில் ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆலம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா ரெட்டன் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் இருபத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை முப்பது ஆறு ரெண்டாயிரத்து அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து எனக்கு வந்து நீங்கள் என்ன என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில் அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும் நான் மாலதி இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை அடித்து டே இன்னும் பத்து லட்சம் கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும் அவன் கையில் வச்சுருந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்ட்டு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக இது உங்களுக்கு உங்களுக்கு பொய் வழக்கு இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன்றாலோ யாரோ வரவே இல்லை இதை என்னோடய விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிவிட்டு ஒரு கடிதம் பதிலளித்த நான் அனுப்பிச்சிட்டேன் நவம்பர் ஒன்று அன்றைக்கு நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன் அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ்லேருந்து இல்லை நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏக ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார் என்ற விவரங்களை வெளியிட்டதும் வீடியோ காத்தாலே இதே வழக்கில் கைது செய்ததுக்கு வந்திருக்கிறாங்க வழக்கை வந்த பிறகு தான் கதவை தடுக்க முடியும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் இப்படியான ஒரு சுச்சுவேஷனில் நான் அவங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாவே நினைக்கல பட் த்ரில்லிங்காக இருக்கு நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸு அதே எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா என் பேர் இருக்கு பிளஸ் ஃபோர் அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க மொத்தம் இருபது எஃப்ஐஆர் பெண்டிங்கில் இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் வெளியே வர முடியாது அதனால தான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவாக இருக்க நாளில் பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க ஜனநாயகத்துக்காக தான் நின்று படிச்சதே படித்ததே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில் வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிற்கணும் அப்படின்னு ஒரு டைமில் முடிவெடுத்தேன் அதுக்கான விளைவுகள் தான் இது அதை எதிர்கொள்ள தயாராக தான் நான் இருக்கேன் இது ஆக்சுவலி போலீஸ் வந்திருக்காங்க ஆனாலும் லாயர்ஸ் வர வரைக்கும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ லாயர்ஸோடு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இப்போ வரைக்கும் உங்களோட பேச முடியுது இதுதான் நிலமை ஸோ சுச்சுவேஷன் என்னன்னு உங்கள்கிட்ட எக்ஸ்ப்ளைன் பண்ணிடலாம் நான் நினச்சிருக்கேன் எப்போமே கூட நின்றுருக்கீங்க ஒரு குடும்பமாக நான் பார்க்குறேன் அப்படின்றதுனால இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நினச்சேன் ஸோ நன்றி